இங்கேருந்து பார்க்கும்போது இந்த மேகத்துலேருந்து நேரடியாக அந்த ஃபால்ஸ் கொட்டுற மாதிரி தெரியுது. வா, சூப்பரான வியூங்க. தயவு செஞ்சு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக சைடில் எல்லா இடத்துலையும் பாருங்கள். பாருங்கள், நாங்கள் போகும்போது இந்த இடத்துல ஸ்னேக் இருக்குது. இது அவங்களோட வீடு, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்படி கயிறை பிடிச்சிக்கிட்டே போகணும். கயிறை பிடிச்சிக்கிட்டே போய் அதில் ஏறணுங்க. இந்த அங்கே ஒருத்தர் ஏறாரு பாருங்களேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கொல்லிமலையில் இருக்கிற agaya gangai நீர்வீழ்ச்சிக்கு தாங்க போக போகிறோம். இந்த ஃபால்ஸுக்கு ஏன் agaya gangai நீர்வீழ்ச்சின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? இந்த ஃபால்ஸை நீங்கள் மேலே பார்க்கும்போது வானத்திலிருந்து நேரடியாக விழுகிற மாதிரி தெரியுங்க. அதனால தான் இந்த ஃபால்ஸ் பேர் agaya gangai. இந்த ஃபால்ஸ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலேயே இருக்கிற ஒன் ஆஃப் the best ஃபால்ஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஃபால்ஸில் மட்டும் குளிக்காமல் விட்டுறாதீங்க. இந்த வீடியோவில் நம்ம இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குது, இந்த ஃபால்ஸ்க்கு எப்படி போகணும், பஸ்ஸில் போகிறவங்களுக்கு பஸ் ரூட் எப்படி அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டான ட்ராவல் ரிலேட்டட் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இங்கே பஸ்ஸில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாமக்கல் வந்துருங்க. நாமக்கல்லேருந்து இந்த ஃபால்ஸுக்கு பஸ் இருக்குது. கொல்லிமலை போகிற பஸ் ஏறினீங்கன்னா அந்த பஸ்ஸு கடைசியாக இங்கே தாங்க நிற்கும். இந்த ஃபால்ஸுக்கு உள்ளே போகிறதுக்கு பெரியவங்களுக்கு முப்பது ரூபாயும் குழந்தைங்களுக்கு இருபது ரூபாயும் வாங்குறாங்கங்க. ஃபால்ஸுக்குள்ளே சாப்பாடு எதுவுமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு இல்லை. ஸோ நீங்கள் இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் can ஏதாச்சும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு வாட்டர் கேனுக்கு பத்து ரூபா வாங்கிக்குவாங்க. திரும்ப நீங்கள் மேலே வரும்பொழுது வாட்டர் கேனை காமிச்சு கொடுத்த பத்து ரூபாயை திரும்பி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆகாய கங்கைக்கு வர மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் மட்டும்தாங்க உள்ள அலௌடு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துருங்க. நாங்கள் போயிட்டு வரும்பொழுது நாலரை மணிக்கு மேலே நிறைய பேர் வந்து குளிக்க முடியாமல் திரும்ப ரிட்டர்ன் போனாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு சீக்கிரம் வந்துருங்க. டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு கிலோமீட்டர் நம்ம நடந்து போகணுங்க ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள். ஒரு சின்ன ட்ரக்கிங்னே சொல்லாங்க. ரெண்டு சைடுமே மரம் வானத்தை தொடர மாதிரி வளர்ந்து நிற்கிதுங்க. வெயிலே உள்ளே இறங்க விடாமல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட் இந்த இடத்துல. நான் இது வரைக்கும் இந்த ஃபால்ஸில் ஏற்கனவே பத்து டைமுக்கு மேலே வந்திருக்கேன். ஆனால் ஒவ்வொரு டைமுமே குளிக்க போகும்பொழுது இந்த ஃபால்ஸ் மேலே இருக்கிற எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. நாளாக நாளாக அந்த எக்ஸைட்மெண்ட் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இறங்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே ஒரு டீ கடை இருக்குங்க. இங்கே டீ, காஃபி, சுக்கு காஃபி, பால் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு தொடர்ந்து இறங்க ஆரம்பிச்சிருங்க. இந்த டீ கடையை தாண்டினதுக்கப்புறம் பாதை ரொம்ப செங்குத்தாக இறங்க ஆரம்பிச்சுதுங்க. பெரியவங்க குழந்தைங்க ஏற கஷ்டப்படுவாங்கங்கிறதுக்காக மூணு சைடுமே கம்பி கொடுத்துருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், பாதை எப்படி நல்லா செங்குத்தாக இறங்குதுங்க இந்த இடத்துல இருந்து. பாருங்களேன் எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் தான். ஃபுல்லாக நம்ம படிக்கட்டில் தான் போக போகிறோம். ஆனாலுமே கூட இந்த ட்ரெக்கிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. பட்டு பெரியவங்க குழந்தைங்களாம் ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இறங்கும் போது ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் இறங்க ஆரம்பித்தாலே ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒர்த்துங்க. ஸோ உங்களால் இறங்கும் பொழுதோ ஏறும் பொழுதோ முடியலன்னா கொஞ்சம் நின்று பொறுமையாக நின்றுட்டு போங்க, நீங்கள் இறங்கிடலாம். ஒரு தரமான ஸ்லோப்புங்க இது. இங்கே பாருங்களேன் எப்படி கட்டியிருக்காங்கன்னு ஸ்லோப்பாக. அப்படியே கீழே ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்ம பார்த்து ரொம்ப கவனமாக வைக்கணுங்க.
ஏன்னா இது படிக்கட்டோட அந்த ஹைட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு சில இடத்துல மழை வந்துச்சுன்னா நல்லா தண்ணிலாம் அதுலேருந்து இறங்குறது நல்லாவே இருந்துச்சு. நான் திரும்ப குளிச்சுட்டு ஏறும்போது மழை வேறு வந்துச்சு. அந்த வீடியோவும் உங்களுக்கு கடைசியில் நான் காட்டுறேன். இங்கே பாருங்களேன், ஒரு சிலந்தி ரெண்டு சைடு, இந்த படிக்கட்டுக்கு இந்த சைடு இருக்கிற செடியிலையும் இந்த சைடு இருக்கிற செடியிலையும் வெப் விட்டு எப்படி காட்டுக்குள்ளே உட்காந்துருக்கு பாருங்களேன். சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ பார்க்குறதுக்கு. ஒரு சிலந்திக்குள்ளே எவ்வளோ சக்தி, ரெண்டு சைடுமே போட்டு இழுத்து பிடிச்சி உட்காந்துருக்கு காட்டு சிலந்தி. நீங்கள் இறங்க ஆரம்பித்து கொஞ்ச தூரத்துலையே ரைட் சைடு ஒரு வியூ பாயிண்ட் வருங்க. அந்த வியூ பாயிண்ட் கிட்ட நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மலை இறங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்குறதுக்கும் கொல்லிமலையோட ஒட்டுமொத்த அழகுமே தெரியும். நீங்கள் பார்க்கலாம். தரமான வியூ பாயிண்ட்டுங்க இந்த இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. குளிக்கிற போகிறதுக்கு முன்னாடியும் பாருங்கள், குளிச்சதுக்கு அப்புறமும் ஒரு டைம் பாருங்களேன். ஏன்னா நான் குளிச்சுட்டு வரும்போது இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது மேகம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு மழை வரப்போ. ஸோ அந்த வியூவும் சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூவும் உங்களுக்கு நான் அந்த வீடியோவோட கடைசியில் காட்டுறேன். வியூ பாயிண்ட்டை தாண்டி திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சேங்க. இதுக்கு மேலே தான் ரொம்ப ரொம்ப ஸ்லோப்பாக இருந்துச்சு பாதை. அந்த படிக்கட்டோட நம்ம கால் வைக்கிற இடம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப தின்னாக இருந்துச்சு ஒரு சில பிளேஸில். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு தான் படிக்கட்டு போயிட்டே இருந்துச்சு. ஆகாய கங்கை ஃபால்ஸை பற்றி சொல்லணுன்னாங்க, இந்தியாவிலேயே நாற்பதாவது பெரிய ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸோட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, தண்ணி நேரடியாக நம்ம மேலே தாங்க விழுவும், கீழே தான் விழுவும். நடுவில் எந்த மேலேயுமே பட்டு பாறையில் பட்டு தெரிக்காமல் மேக்ஸிமம் விழுவுற தண்ணி நேரடியாக நம்ம மேலே விழுவுங்க. அதனால தான் இந்த ஃபால்ஸில் நின்று குளிக்கும்போது ஒரு ஊசி போடுற மாதிரி சாட்டையில் அடி விழுவுற மாதிரி நமக்கு இருக்கும்.
இங்கே தண்ணி வச்சுருக்காங்க, தண்ணி வருதான்னு பார்ப்போம். வாங்க, தண்ணி வருதுங்க. தண்ணி வருதுங்க. இந்த மலை கொஞ்சம், ஐ மீன் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இறங்கிட்டு நம்ம ஃபால்ஸில் குளிச்சுட்டு திரும்ப ஏறுறோம். ஸோ இறங்குறது வந்து ஈஸி தான், ஏறும்பொழுது தான் எல்லாருக்கும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த தெரியுது பாருங்கள் ஃபால்ஸ். ஆ ஃபால்ஸை பார்த்தாலே கொஞ்சம் எனர்ஜி வருதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக சைடில் எல்லா இடத்துலையும் பாருங்கள். பாருங்கள், நாங்கள் போகும்போதே இந்த இடத்துல ஸ்னேக் இருக்குது. இது அவங்களோட வீடு, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே படிக்கட்டு முடிஞ்சிருச்சு. இனிமேல் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன், ரொம்ப கொஞ்சம் தூரம். ஃபால்ஸ் பாருங்க, தரமான வாட்டர் ஃபால்ஸ்.
அவ்வளோதாங்க, நம்ம படிக்கட்டு முடிஞ்சிச்சுங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு படிக்கட்டுகள் இறங்கி இந்த இடத்துல நம்ம நடந்து போயிட்டுருக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக வரும் பொழுது நீங்கள் படிக்கட்டுகளை முடிஞ்சவளுமே கொல்லிமலையோட சாரல் இருக்குல்ல, உங்கள் மேலே பட்டு நீங்கள் அப்பயே குளித்த மாதிரி ஆகிடுங்க. ஏன்னா நான் ஒன் டைம் வரும்பொழுது தண்ணி ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துச்சு. அப்போது இந்த இடத்துல தான் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. அங்கேருந்து அருவியிலேருந்து வர சாரல் நம்ம மேலே பட்டு அதுலேயே குளிச்சிருக்கோம். உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த ஃபால்ஸை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு. நான் வந்து ஒரு ஒர்க்கிங் டே புதன்கிழமை போயிருந்தேன். ஸோ கூட்டம் அதிகமாக இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஃபேக்ட் ஆரம்பத்தில் போகும்பொழுது நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மூணு பேர் மட்டும்தான் அருவிலேயே குளிச்சுட்டு இருந்தோம். போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வர ஆரம்பித்தாங்க.
அங்கே பாருங்களேன், சாரல் வருது கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதா? என்னோட கேமரா கிளாரிட்டியும் மொபைல் கேமரா தான், ஸோ கிளாரிட்டி கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போது இந்த இடத்துல வந்து சரியாக நம்ம கழுத்தளவு, அதாவது ஒரு அஞ்சு அடிக்கு ஆழங்க நடுவில் இங்கேருந்து அருவிக்கிட்ட போகிறதுக்கு கயிறு கட்டி கொடுத்துருப்பாங்க. கயிறு நல்லா டைட்டாக தான் இருக்கும். இந்த வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். நம்ம அந்த கயிறை பிடிச்சி அருவி வரைக்கும் போகணும். நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீச்சல் தெரியாதவங்க குழந்தைங்க பெரியவங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கூப்பிட்டு போங்க. ரெண்டு சைடுமே கயிறை கொடுத்துருக்காங்க, கயிறை பிடிச்சி நம்ம நடந்து போகணும். இந்த பிரம்மாண்டமான அருவியில் ஒரு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் வந்து இந்த கயிறை பிடிச்சி கொஞ்சம் தூரம் நடந்து போய் உடம்பு வலிக்கிற மாதிரி இந்த அருவியில் நின்று குளிக்கிறது ஒரு அட்வென்ச்சர் மாதிரி, ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்து நமக்கு முப்பது ரூபா தான். முப்பது ரூபாயில் கிடைக்குதுன்னா பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம். இந்த அங்கே ஒருத்தர் ஏறி போகிறாரு பாருங்களேன், அந்த மாதிரி தான் இதில் நம்ம கயிறை பிடிச்சி நடந்துக்கிட்டே போய் அதில் ஏறி போய் அந்த கம்பியை பிடிச்சிட்டு குளிக்கணும். நீங்கள் நீச்சல் தெரியாதவங்க யாரோ இருந்தீங்கன்னா அந்த கயிறை மட்டும் விட்றாதீங்க. ஃபால்ஸ்லேருந்து தண்ணி ரொம்ப வேகமாக ஊற்றுது. மேலே ஏறிட்டு அந்த கம்பியை பிடிச்சிக்கோங்க. கம்பியை பிடிச்சாலே நீங்கள் நல்லா சேஃப்டியாக நல்லாவே குளிக்கலாம். சரிங்க, நானும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட சொல்கிறேன். சரியாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே நின்று குளிச்சாச்சுங்க. கூட்டமே இல்லாததுனால ஃப்ரீயாக நல்லாவே நின்று குளிச்சாச்சு. நாங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது மழை வேறு, மழை தூரலில் குளிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்துட்டோம். குளிக்கும்போது தண்ணி ஒரு சில இடத்துல நேரடியாக நம்ம மேலேயே விழுவுதுங்க, எதுலேயும் மோதாமல். அந்த இடத்துல வந்து நம்மளால் நிற்க முடியல, ஊசி போட்ட மாதிரி சுறு சுறு சுருங்குது. கொஞ்சம் கம்பியை பிடிச்சிக்கிட்டே கொஞ்சம் கவனமாக நம்ம நிற்கணும். இங்கே லேடிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாக இடமும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு போகலாம். இப்போ நம்ம திரும்ப மலை ஏறி மேலே போக போகிறோம். வாங்க. மழை வந்ததுனால இங்கே கிளைமேட்டே வேறு லெவலில் ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், மேகம் மலைக்கு கீழேயே மேகமே போயிட்டுருக்கு. அதுவும் பார்க்குறதுக்கு வியூஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆகாய கங்கை ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் சம்மரில் மட்டும்தாங்க தண்ணி இருக்காது. மற்றபடி நீங்கள் எப்போ வந்தாலும் இங்கே தண்ணி இருக்கும், தாராளமாக குளிக்கலாம். வின்டரில் வந்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கீழே இறங்கி ஃபால்ஸை பார்க்க கூட விட மாட்டாங்க. இறங்குறது வந்து கொஞ்சம் ஈஸி தாங்க இதில். ஆனால் ஏறுறது தான் எல்லோரும் சிரமப்படுவாங்க. ஸோ ஏறும்போது கொஞ்சம் கவனமாக ஏறணும். மழை வந்தால் ரொம்ப கவனமாக ஏறணும். ஏன்னா ஒரு சில இடத்துல ஸ்டெப்ஸ்லாம் நல்லா வலிக்குடுது. பாருங்களேன், ஸ்டெப்ஸ்லாம் எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு. ஸோ கொஞ்சம் கவனமாக தான் ஏறணும். ஒரு சில இடத்துல ஸ்டெப்ஸ் ரொம்பவும் வலிக்குடுச்சு. ஸோ அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டே பொறுமையாக ஏறிட்டு இருந்தேன். சரியாக நான் மதியானம் ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு மலை ஏற ஆரம்பித்தேங்க. வியூ பாயிண்டில் நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு பொறுமையாக இறங்கி ரெண்டே காலுக்கெலாம் கீழே போயிட்டேன். ரெண்டே காலுக்கு போயிட்டு பேக்லாம் ஒரு ஓரமாக நாங்கள் வச்சுட்டு ரெண்டரை மணிக்கு குளிக்க போனோம். சரியாக மூணு முப்பத்தஞ்சுக்கு தான் வந்தோம். வந்தவனும் மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. மழை நிற்கிற மாதிரி தெரியல. ஸோ திரும்ப சரி அப்படியே நடந்துடலாம், ஆல்ரெடி ட்ரெஸ்லாம் ஈரமாயிடுச்சு, ஸோ மழையில் நனைஞ்சிட்டே நடந்துடலாம்னு சொல்லி நடந்தாச்சு. மூணு நாற்பத்தஞ்சுக்கு நடக்க ஆரம்பிச்சு மேலே கரெக்டாக போய் சேர்றதுக்கு நாலு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு.
ஸோ இறங்குறது நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் இறங்கிடுவீங்க, திரும்ப ஏறி போகிறதுக்கு தான் லேட் ஆகும். நீங்கள் இந்த ஃபால்ஸ்க்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வர மாதிரி இருந்துச்சுன்னா நாமக்கல் வந்துருங்க. நாமக்கல்லேருந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் பஸ் இருக்குது. காலையில் ஃபஸ்ட்டு பஸ் ஆறு மணிலேருந்து ஆரம்பம், நைட்டு பஸ் கிடையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பிளான் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து அருவிக்கு முன்னாடி இருக்கிற அரப்பளீஸ்வரர் கோயிலை பற்றி பார்ப்போங்க. இதே போல் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ்க்கும் டெம்பிள் ரிலேட்டட் வீடியோஸ்க்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.